ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துக்கிறாங்க? அழகியல்னா ஏஸ்தட்டிக்ஸ். இது ஏற்கனவே நம்ம நிறைய வாட்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய பார்த்துட்டோம். அழகியல் அல்லது இயற்கை வனப்பு. ஓல்டு புக்கில் வந்து இயற்கை வனப்புன்னு இருக்கும். அப்போ வந்து இதுக்கு என்ன சொன்ன முன்னாடியே, நீ வந்து அழகாக இருக்கிற, உன்கிட்ட வந்து ஒரு நேச்சுரல் பியூட்டி இருக்குது. ஏன்னா இயற்கை வனப்பு, வனப்புனாலும் அழகு தானே. ஸோ ஏஸ்தட்டிக்ஸ்னால் ஏ இல்லைனா வந்து எஸ், நீ வந்து அழகாக தான் இருக்க, உன்கிட்ட இயற்கையான பியூட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து வந்து புக் ரிவ்யூ, அதாவது புக்குனா புத்தகம், ரிவ்யூனா மதிப்புரை. ஓகேவா, இது போற்றலாம். இதழாளர், இது சின்ன கிளாஸ்லேயே இருக்குது. ஜேர்னலிஸ்ட், அதை அப்படி இல்லாட்டி குழப்புதுன்னா ஜோர், ஜோராக இருக்குது, ஜோர். இப்போ பூவின் இதழ்கள் இருக்குல்ல, செம்பருத்தி, இப்போ எந்த பூவாக இருந்தாலும் சரி, அதோட இதழ் பார்க்க எப்படி இருக்கும்? அப்படியே ஜோராக இருக்கும், சூப்பராக இருக்குமா? அதான் அப்போ இதழ்னா ஜேர்னலிஸ்ட்டு. புலம்பெயர்தல் அப்படின்னா மைக்ரேஷன், இதுவும் வந்து நமக்கு தெரியும். வலசை போதல், புலம்பெயர்தல், இது ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் கேட்டாங்க. ஜேர்னலிஸ்ட் கேட்டுட்டாங்க, அழகியல் நிறைய வாட்டி கேட்டுட்டாங்க, புலம்பெயர்தல் கேட்டுட்டாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். கலை விமர்சகர் அப்படின்னா ஆர்ட் கிரிட்டிக். கலைனாலே வந்து ஆர்ட், அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், அப்போ கலை மற்றும் அறிவியல் கல்லூரின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ ஆர்ட்னா கலை, விமர்சகனா கிரிட்டிக். அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, கிரிட்டிக் ஒருத்தவங்க வந்து கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. ஆனால் அப்போ கூட வந்து அவங்கள என்ன பண்ணுவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க. நீ ஏன்னா இப்படி இருக்கிற, இந்த நிலைமைக்கு வரவே நீ தான் காரணம், நீ இப்படி இருக்கிற அப்படி இருக்கிறன்ட்டு அந்த கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் கூட விமர்சனம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதான் அது. ஓகே, தத்துவ ஞானி அப்படின்னா பிலாசபர். தத்துவம், மெய்யியலாளர், பிலாசபி. ஸோ தத்துவம் அதிலே வந்துடும், பிரச்சனை இல்லை, சின்ன கிளாஸ்லேயே நிறையா வாட்டி இருக்குது. இயற்கை வேளாண்மை அப்படின்னா, வேளாண்மைனா ஃபார்மிங், இயற்கைனா ஆர்கானிக், ஆர்கானிக் ப்ராடக்டாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதான் இயற்கை வேளாண்மை. அடுத்து வேதி உரங்கள் அப்படின்னா, வேதியியல்னாலே கெமிஸ்ட்ரி தானே. ஸோ வேதிங்கிறது கெமிக்கல், உரங்கள்ங்கிறது ஃபெர்டிலைசர்ஸ், உரங்கள்னா ஃபெர்டிலைசர்ஸ். இப்போ உரம் இருக்குல்ல, உரம், இப்போ உரம் வந்து 2-3 கலவையாக வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து அதை ஒரு சாக்கில் கொட்டி போட்டு பெரட்டி எடுப்பாங்க. அதாவது தனி உரமாக போடாமல் 2-3 உரத்தை வந்து கலந்து போடுவாங்கள்ல, அதான் வந்து பெரட்டி பெரட்டி போட்டு வீசி விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பெரட்டி பெரட்டி அப்படின்னு சொன்னால், ஃபெர்டிலைசர்ஸை பெரட்டி பெரட்டி. ஓகேவா, புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒட்டு விதை. நம்ம தினமும் யாரோட ஒட்டிக்கிட்டே இருப்போம்? நம்ம செல் கூட தானே. ஸோ விதைனா சீட்ஸு, ஒட்டுனா செல். அடுத்து வந்து தொழு உரம்னா ஃபார்ம் யார்டு மேனர். இப்போ தான் பார்த்தோம், ஃபார்மிங்னா வேளாண்மை. அப்போ வந்து தொழு உரம் ஃபார்ம் யார்டு. அப்போ ஃபார்ம் நம்ம வந்து வேளாண்மை செய்கிற இடத்துல மாடு தொழுவம், ஆட்டு தொழுவம், இது எல்லாமே இருக்கும்ல. ஸோ அதான் தொழு. மேன், உரத்தை யார் வீசுவா? ஒரு மனிதன், அவன்தான் மேன். ஸோ மேனரில் மேன் வச்சுக்கோங்க. உரத்தை யார் வீசுவா? ஒரு மேன். அடுத்து மதிப்பு கூட்டு பொருள். மதிப்புனாலே வேல்யூ, கூட்டுனாலே ஆட் பண்ணுறது, பொருள்னா ப்ராடக்ட். இது எக்கனாமிக்ஸ்லேயே நம்ம படிச்சிருப்போம்.
மதிப்பு கூட்டு பொருள்னு. அடுத்து வேர் முடிச்சுகள்னால் ரூட் நூட்ஸ். வேர்னாலே ரூட்டு, முடிச்சுகள் வந்து நூட்ஸு. அப்போ இதை எப்படி படிச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு வேரை எடுத்து பார்த்தோம்னா அது வந்து எந்த ரூட்டில் போகுது, அந்த வேர் வந்து இந்த ரூட்டில் போகுதா அந்த ரூட்டில் போகுதா அப்படின்னு நோட்ஸ் எடுக்கிறாங்க. சரியா? அதை முடிச்சு முடிச்சு, ஏன்னா வேர் முடிச்சுகள் வந்து அதில் முடிச்சு முடிச்சா இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் வந்து நோட்ஸ் எடுக்கிறாங்க. அதான் நோட்ஸு ரூட் போட்டு அது எந்த ரூட்டில் போகுதுன்னு வேரை வந்து நோட்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து வந்து தூக்கணாங்குருவி. நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களை தூக்குனா அது என்ன கத்தும்? வி வி வின்னு கத்துமா? அதான் வீவர் பேர்டு. அடுத்து அறுவடை. இந்த காலத்துலலாம் அறுவடை பண்ணுறங்கிறது ரொம்ப ஒரு ஹார்டான விஷயமா இருக்குது. ஏன்னா அப்போ தான் மழை பெய்யும், அப்போ தான் தண்ணி ஒழுங்காக கிடைக்காது. ஸோ அது மாதிரி அறுவடை பண்ண நேரம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதான் ஹார்வெஸ்டிங். அடுத்து இனக்குழு. இனம்ங்கிறது எத்தனிக் குரூப்பா? இனங்கள் எத்தனை வகை இனக்குழுக்கள் இருக்கிறது, அதான் கொஸ்டின். அப்போனா எத்தனிக்னா எத்தனை, குரூப்னா குழு. அப்போ எத்தனை வகை குழுக்கள் இருக்குது? புவிச்சூழல். புவினாலே நமக்கு எர்த்து தெரியும். சூழல் அதாவது சுற்றுச்சூழல், பொல்யூஷன்லாம் சொல்லுவோம்ல, என்விரான்மெண்ட் பொல்யூஷன். ஸோ என்விரான்மெண்ட்ங்கிறது சூழல். அடுத்து வேர்ச்சொல் அகராதி. முதல்ல என்ன பார்த்தோம்? வேர் முடிச்சுங்கன்னா ரூட் நூட்ஸ். வேர்ச்சொல் அகராதி. அகராதினா நமக்கு டிக்ஷனரி. அப்போ வேர்ச்சொல்ங்கிறது எடிமாலஜிக்கல், இது சிறப்பு தமிழே நம்ம பார்த்தோம். அப்போ வேர்ச்சொல், ஒரு வேரை எடுத்து இது வந்து எந்த லாஜிக்கில் இருக்குது, இதோட லாஜிக் என்ன, இதோட அமைப்பு எது அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்கிறது தான் வேர்ச்சொல் அகராதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அப்போ ஒரு வேரை எடினா எடுத்து அது வந்து எப்படி லாஜிக்கலாக இயங்குது அப்படின்னு சொல்கிறது தான் வேர்ச்சொல் அகராதி. அடுத்து முன்னோட்டுனா ப்ரிஃபிக்ஸு, பின்னோட்டுனா சஃபிக்ஸ். இது எல்லாருக்கும் தெரியும், சிறப்பு தமிழையும் நம்ம படிச்சிட்டோம். அடுத்து பண்பாட்டு கூறுகள். பண்பாடுனாலே கல்ச்சர், கூறுகள்னாலே எலமெண்ட்ஸு. இதுவும் சிறப்பு தமிழில் படித்தோம், ஸோ பிரச்சனை இல்லை. கல்விக்குழு அப்படின்னா குழுனா வந்து கமிட்டி சொல்லுவோம்ல, கல்விக்குழு நிறைய கமிட்டி, பாலிட்டிக்கு நிறைய கமிட்டி வரும்ல, ஸோ அது மாதிரி வச்சுக்க வேண்டியதான். அப்போ கல்வி அப்படின்னா வந்து எஜுகேஷன். அடுத்து உள்கட்டமைப்பு அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஸ்ட்ரக்சர் அப்படின்னா வந்து நமக்கு கட்டமைப்பு. அப்போ இன்னா உள்ளே, ஸோ உள்கட்டமைப்பு. மூதாதையர்னா ஆன்செஸ்டர். இதுவும் நிறைய வாட்டி பார்த்துட்டோம். மூதாதையர்லாம் வந்து நமக்கு வந்து ரொம்ப இல்லைன்னா ஆங்கிரியாக தான் இருப்பாங்க. எப்போதுமே நமக்கு பெரியவங்க எப்படி இருப்பாங்க? கோவமாக தானே இருப்பாங்க. ஸோ ஆங்க்ரி அப்படின்னா ANGRY, இங்கே வந்து ஆன்செஸ்டர் அப்படின்னு வருது. மதிப்பு கல்வி. கல்வினா எஜுகேஷன், மதிப்புனா ஒரு பொருளோட வேல்யூவா, ஸோ வேல்யூ எஜுகேஷன். அடுத்து செம்மொழி அப்படின்னா கிளாசிக்கல் லாங்குவேஜ். இது வந்து சின்ன கிளாஸ்லேயே படிச்சிருப்போம். அதாவது எப்படி படிச்சோம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர், செவ்வியல் இலக்கியம். அப்போ செவ்வியல் செம்மொழி எல்லாமே ஒன்று தான். அப்போ செம்மொழிங்கிறது மொழினா நமக்கு வந்து லாங்குவேஜ், ஸோ கிளாசிக்கல் லாங்குவேஜ். மன ஆற்றல், ஆற்றல்ங்கிறது அபிலிட்டி. ஏற்கனவே அபிலிட்டிக்கு வந்து நம்ம படித்தோம்ல, அபிலிட்டி அப்படிங்கிற பொண்ணு வந்து நல்லா ஆற்றலோடு இருப்பா. ஸோ அவ்வளோதான். மன ஆற்றலுங்கிறது நம்ம வந்து எப்போ மெண்டல் ஆவோம், நம்ம மனசளவில் பாதிப்படைஞ்சால் தான் மெண்டல் ஆவோம். ஸோ அதை மன ஆற்றல்னால் மெண்டல் அபிலிட்டிஸ். அதுக்கப்புறம் சமயம் அப்படின்னா ரிலீஜன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மருத்துவம்னா மெடிசன், பிரச்சனை இல்லை, இப்போ தான் பார்த்தோம். தத்துவம்னா பிலாசபி, அறிவியல்னா சயின்ஸ், பிரச்சனை இல்லை. சிலைகள்னா ஐடோல்ஸா ஐடால்ஸான்னு தெரில. சரி, இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா டால்னா வந்து நமக்கு என்னது, பொம்மை தானே. டால்னா பொம்மை, அப்போ DOL. அப்போ டால்னா பொம்மை. அந்த பொம்மை பார்க்குறதுக்கு வந்து ஒரு சிலை மாதிரியே இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. அதான் சிலைகள்னாலும் ஐடால்ஸ். அதுக்கப்புறம் ஆவணம்னா டாக்குமெண்ட் தெரியும். படையெடுப்பு அப்படின்னா இன்வேஷன், இதெல்லாம் நிறைய வாட்டி கேட்டுட்டாங்க. ஓகே, இது எப்படி வச்சுக்கலாம்னா இன்னு படை எப்படி எடுத்துருவாங்க, உள்ளே தான் படை எடுத்துருவாங்க. அப்புறம் VASனா வசி. ஓகேவா? ஒரு இடத்துல வசிக்கிறவங்க வந்து இன்னொரு இடத்துக்கு போய் தான் படைக்கு போவாங்க. சரியா? இல்லைன்னா படைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு உள்ளே போயிட்டு வசிப்பாங்க. அப்போ வசிங்கிற ஒரு வார்த்தை வந்துடும். அதான் இன்வேஷன், அதான் வசின்னு வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். அடுத்து உப்பங்களி அப்படின்னா பேக் வாட்டர். உப்பில் வந்து அந்த உப்பங்களி அந்த தண்ணியை வந்து உப்பு பாய்ச்சுற அந்த உப்பு தயாரிப்பாங்கள்ல, அந்த தண்ணி வந்து நமக்கு எப்படி இருக்கும்னா கருப்பு கலரில் தான் இருக்கும். சரியா? வெயிலில் பாத்தி பாத்தி கட்டி வச்சுருப்பாங்க, பார்த்துருந்தா தெரியும். அது வந்து கருப்பு கலரில் இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அது வந்து இது பேக் வாட்டர், அது பிளாக் வாட்டர், பிளாக் கலரில் இருக்கும். ஸோ பேக் வாட்டர், அவ்வளோதான். பண்பாடுனா கல்ச்சர். ஒப்பந்தம்னா அக்ரிமெண்ட் போட்டுக்கிறது. நீயும் நானும் ஒப்பந்தம் போட்டுக்கிருவோம், அதான் அக்ரிமெண்ட்டு. மாலுமினா செயலர், இதுவுமே சின்ன கிளாஸில் இருக்குது. அப்போ மாலுமினா யார்? கப்பலை ஓட்டுறவங்க தான் கேப்டன், அவங்க தான் மாலுமியா. அப்போ வந்து செயலர். இப்போ நம்ம தமிழ்நாடு மீனவர்கள்லாம் இலங்கை கடற்படையை பிடிச்சி கொண்டு போய் ஜெயிலில் போட்டுருவாங்க. ஸோ மாலுமினா செயலர் அப்படியா வச்சுக்கிறோங்க. நுண்கலைகள், கலைகள்னால் வந்து ஆர்ட்ஸு, நுண்ணா வந்து ஃபைன் ஆர்ட்ஸு. அப்படியே நம்ம வந்து நுண்ணா நுண்ணிப்பாக பார்க்குறது, அது எப்படி சொல்லுவோம், மைனூட்டாக கவனிக்கிறது. சரியா? அது மைனூட்டு, இது ஃபைனூட்டு, அவ்வளோதான். மைனு ஃபைனு ரைமிங்காக வந்துடும். ஆவணப்படம் அப்படின்னா டாக்குமெண்ட்ரி நமக்கு தெரியும். கல்வெட்டுக்கு வந்து சின்ன கிளாஸ் இது ரெண்டையுமே தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க, இங்கே ஒரே இடத்துல கொடுத்துருக்காங்க. இன்ஸ்கிரிப்ஷன், எபிகிராப், எப்படி வந்து கல்வெட்டை வந்து நம்ம இது பண்ணுறது அப்படின்னு படிக்கிறது. இன்ஸ்கிரிப்ஷனாக இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிறவர் வந்து கல்வெட்டை வந்து பற்றி ஆராயிறாரு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். தானிய கிடங்கு. தானிய கிடங்கு நம்ம எதுக்கு கட்டுவோம்? மழையில் வந்து அந்த பொருள் அந்த நம்மளோட அந்த தானியம்லாம் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு அந்த தானியத்துக்காக ஒரு ஹவுஸ் கட்டுறதான், வீடு கட்டுறதான் வந்து தானிய கிடங்கு. சரியா? அப்போனா கிரைனில் வந்து ரெயின் வச்சுக்கோங்க. ரெயின்னா மழையா? அப்போ மழையில் வந்து பாதுகாக்க அதுக்கான ஒரு ஹவுஸ், வேர் ஹவுஸ். அப்போ ஹவுஸ் கட்டுறதான் தானிய கிடங்கு. பேரழிவு அப்படின்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட். ஸோ நம்ம தெரிஞ்சிடும். மித்துனா வந்து தொன்மை, இதுவும் சின்ன கிளாஸில் இருக்குது, இந்த ஞாபகம் வச்சுக்கிறோங்க.
உத்திகள்னால் ஸ்ட்ராட்டஜிஸ். நீ என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி படிக்கிற அப்படின்னா நீ என்ன உத்தி யூஸ் பண்ணி படிக்கிற அந்த எக்ஸாமுக்கு அதுங்கிற மாதிரி ஒரு நம்ம அட்வான்ஸ் தமிழே பார்த்துட்டோம். சமத்துவம்னாலே ஈக்குவாலிட்டி, பிரச்சனை இல்லை. தொழிற்சங்கம்னா ட்ரேட் யூனியன். சங்கம்னாலே யூனியன் தானே. நீ இந்த யூனியனுக்கு வந்து தலைவராக இருக்கிற அப்படின்னா இந்த சங்கத்துக்கு நீ தலைவர், ஓகேவா. ட்ரேடுனா வந்து தொழிற்சங்கம். அடுத்து பட்டிமன்றம், ஏற்கனவே கேட்டுட்டாங்க. பட்டிமன்றம்னா டீபேட். அதை வந்து பிஏடி பேட் இருக்குல்ல, அதை வந்து பாட்டின்னு வச்சுக்கிறோங்க. பாட்டி பட்டி, யார் பட்டிமன்றத்தில் நல்லா பேசுவாங்கன்னா பாட்டி தான் பேசுவாங்க. அதான் டீ பேட் அப்படின்னா டீ பார்ட்டி. ஓகே. பன்முக ஆளுமை, ஆளுமைனா பெர்சனாலிட்டி சின்ன கிளாஸ்லேயே இருக்குது. பன்முகங்கிறது நமக்கு மல்டிப்புளாக வந்துடும். மல்டிப்புள்னாலே பன்முகம். அடுத்து புனைப்பெயர் அப்படின்னா என்னென்னா செக்டானிம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து SESCU and DON Don. இப்போ இதை ஏன் எப்படி சொல்கிறேன்னா, புனைப்பெயர் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு புனைப்பெயர் வச்சுருப்பாங்க. ஆனாலும் வந்து நம்ம சில ஆஃபீஸர்ஸ்க்கெலாம் நம்ம வந்து புனைப்பெயர்லாம் வந்து வைக்க முடியாது, சரியா? அப்போ அவங்களுக்குலாம் நம்ம என்ன சொல்லுவோம், டான் சியூ டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம், சரியா? புனைப்பெயர்னால் அப்போ அவங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரணும், சில பேருக்கு நமக்கு வந்து அந்த வேறு பேர் வைக்க முடியாது நம்ம. அதனால் அதுக்கு வந்து நம்ம என்ன சொல்லிட்டு போவோம், டான் சியூ டாட்டான்ட்டு போயிடுவோம். அதான் டான் செக்டானிம் அப்படிங்கிற மாதிரி வருது. நாங்குல் புழு அப்படின்னா எத்வா மண் புழு, நம்ம ஸ்கூல் புக்லேயே கூட இருக்குது. எர்த்துனா பூமி, பூமிக்குள்ளே தானே அந்த புழு வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்குது அதிகமாக, அதனால் அது எத்வாம். உலகமயமாக்கல்னா குளோபலைசேஷன் தெரியும். முனைவர் பட்டம்னா டாக்டர் ஆஃப் பிலாசபி, அதாவது பிஹெச்டி, அப்படியே பிஹெச்டின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். விழிப்புணர்வுனா அவேர்னஸ், இதுவும் நம்ம தெரியும். கடவுச்சீட்டுனா பாஸ்போர்ட். நம்ம வந்து கடகடன்னு படித்து டக்குன்னு பாஸ் பண்ணிட்டு போயிடணும் எக்ஸாமுக்கு, சரியா? கடகடன்னு படித்து பாஸ் பண்ணிட்டு போயிடணும். பொருள் முதல் வாதம், பொருள்னாலே வந்து மெட்டீரியல், ஸோ மெட்டீரியலிசம், அவ்வளோதான். கடத்தினா டிரான்ஸ்மிட்டர், நம்ம வந்து டிரான்ஸ்மிட்டர். இப்போ வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்மில் ஏறினா அது வந்து நம்மளை வந்து மின்சாரம் கடத்தி கொண்டுட்டு போயிடும். அதனால் வந்து கடத்தினா டிரான்ஸ்மிட்டர். கணையம்னா பேன்க்ரீஸ். நம்ம கணையம் வந்து எப்படி இருக்கோம்னா ஒரு எப்படி இருக்கும், ஒரு பன்னு மாதிரி இருக்கும் கலர்ஃபுல்லாக. ஏன்னா அதில் வந்து என்ன கலர் இருக்கும், மஞ்சள் கலர்லாம் இருக்குமா, ஐயோ தெரியலை சரியா. சரி, கணையம் வந்து நமக்கு வந்து ஒரு பன்னு மாதிரி இருக்குது, அதில் க்ரீம்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க, பேன்க்ரீஸ். அடுத்து பயன்பாட்டு மென்பொருள்னா அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர். மென்பொருள்னாலே நமக்கு சாஃப்ட்வேர் தானே, ஸோ பயன்பாடுனா இங்கே அப்ளிகேஷன் வருது. ஓகே. முதுகுத்தண்டுனா ஸ்பைனல் கார்டு. அப்போ நம்ம முதுகு வந்து எங்கே இருக்குது, நம்ம பின்னாடி தானே, முன்புறமாக இருக்குது முதுகு, இல்லை நம்ம பின்னாடி தானே முதுகு இருக்குது, அதனால் பின்னல். அது ஸ்பைனலில் வந்து PINE, இதை வந்து பின்னால்னு சொல்லலாமா? அப்போ நம்ம முதுகு வந்து பின்னால் இருக்குது, அதான் ஸ்பைனல் கார்டு. கணைய சுரப்பு நீர் வந்து இன்சுலின், நம்ம சயின்ஸில் படித்தனால இது போற்றலாம். மரபணுனா ஜீன் எல்லாருக்குமே தெரியும். உளவியல் மொழியியலாளர் உளவியல்னாலே நமக்கு வந்து சைக்காலஜிஸ்ட், ஓகேவா, தெரியும். மொழினாலே லாங்குவேஜ். அந்த லாங்குவேஜ் வந்து இங்கே என்ன ஆகும்னா லிங்குஸ்டிக்ஸ் அது மாதிரி மாறிடும். அடுத்து வினையூக்கினா கேட்டலிஸ்ட். இதை எப்படி படிக்கலாம்னா, ஒரு வினையை வந்து நம்ம ஊக்கப்படுத்துகிறோம் அப்படின்னா வந்து அது வந்து அப்படியே வேகமாக இருக்கணும், அதோட செயல் மெதுவாக இருக்கக்கூடாது. அதாவது கட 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 கடன்னு செஞ்சு முடிச்சோன்னு சொல்லுவாங்கள்ல, இப்போ கடகடன்னு எப்படி நம்ம படித்து பாஸ் ஆகும், பாஸ்போர்ட்னா கடை வச்சுட்டு, அது மாதிரி ஒரு வினையை வந்து நம்ம கடகடன்னு செய்யணும். அதான் கடனா CATA கேட்டலிஸ்ட். நாளமில்லா சுரப்பி அப்படின்னா எண்டோகிரைன் கிளான். இதுவும் சயின்ஸ்லேயே படிச்சிருப்போம். நான் இங்கே சயின்ஸில் எப்படி வச்சுக்கிருப்பேன்னா, கிரைனா அழுகிறது, எண்டோகிரைனாலஜினா நாளமில்லா சுரப்பியா. நமக்கு வந்து நாணமே இல்லாமல் இருந்துச்சுன்னா அழுவோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுப்பேன். இங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இல்லைன்னா எங்கள் வீட்டில் வந்து கிரைண்டர் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. துன்பம்னா ட்ராஜடி, சிறப்பு தமிழில் பார்த்துட்டோன்னு நினைக்கிறேன். ட்ராஜடியில் வந்து செடி வச்சுக்கோங்க. நம்ம வந்து ரொம்ப வந்து சோகமாக்குறோம், துன்பமாக்குறோம், நம்ம ஒரு செடியை போய் பார்த்து பேசிகிட்டு இருப்போம்ல. செம்பருத்தி பூவில் கூட அந்த நாடத்தில் கூட பார்வதி போய் பேசிகிட்டு இருப்பாங்க செடியில், துன்பம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா, ஓகேவா, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். மாண்புனா ஹானர், அதாவது மாண்புமிகு முதலமைச்சர், அப்போ ஹானரபிள், ஹானஸ்ட்டு, அவர் ரொம்ப ஹானஸ்ட் அப்படி சொல்லுவாங்கள்ல, ஸோ அதான் மாண்பு. அடுத்து ஆன்மானா சோல், இது எல்லாருக்குமே தெரியும். அறிவுனா விஸ்டம். இப்போ விஸ்டம் அகாடமி கூட யூடியூப்பில் நல்லா பெரிய சேனலு. ஸோ அப்போ அவங்க விஸ்டம் அகாடமின்னு பேர் இருக்கும், அதுக்கான பொருள் எனக்கு இப்போ தான் தெரியுது. அப்போ விஸ்டம்னா அறிவான், பார்த்துக்குங்க. ஓகே, மாயைனா இல்லூஷன். மாயை அப்படின்னா ஒரு பிரம்மை மதனே, அப்போ அது வந்து இல்லை இந்த உலகத்தில், மாயைங்கிறது இல்லை, அதான் இல்லூசன். சித்த மருத்துவம்னா சித்தா மெடிசன், பிரச்சனை இல்லை. மருத்துவம்னா மெடிசன். நிறுத்தக்குறியெல்லாம் பஞ்சுவேஷன் மார்க்ஸ், இது நம்ம தமிழ்லேயே வரனால நம்ம சிலபஸில் வரனால தெரிஞ்சிடும். அவ்வளோதான், 11th முடிஞ்சிருச்சு. Thanks.